ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். கன்னி ராசினருக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரம். 3இல் புதன், 4இல் சூரியன், 5இல் சுக்கிரன், 6இல் சனி, 7இல் ராகு, 9ஆம் இடத்தில் குரு வக்கிரம் இருக்கிறார்கள். முறைப்படி கன்னி ராசினருக்கு 3ஆம் இடத்திற்கும் அஷ்டமத்திற்கும் உரியவர்தான் செவ்வாய். லாபஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறார். அவர் என்னதான் வக்கரம் அடைந்தால் கூட ஓரளவு பணம் கொடுக்கத்தான் செய்வார். கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு தனம் சம்பந்தப்பட்ட யோகம், தனலட்சுமி யோகம் உண்டாகும். யாருக்கு? கன்னி ராசினருக்கு தனலட்சுமி ராஜயோகம் உண்டாகும். தொழில் துறையில் உத்தியோகத்தில் பண வரவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்கள் இருந்தால் எளிதாக அடைத்து விடலாம். பேங்க் லோன் எதிர்பார்த்தவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. வெளி உணவுகளை உண்ண வேண்டாம். ஆனால் யார் பிறக்கும் போது கன்னி ராசியில் செவ்வாய் இருக்க பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கடலும் மற்றும் என்போம். பண விஷயத்தில் சிக்கனம் தேவை. அனாவசியமாக பணம் செலவழிக்கக்கூடாது. பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.